What is this? இது என்ன? Nothing more. வேறொன்றுமில்லை. Don't forget. மறக்க வேண்டாம். Don't go now. இப்போது செல்ல வேண்டாம். He called me. அழைத்தார். Is he there? அவர் இருக்கிறாரா? I have a son. எனக்கு ஒரு மகன் இருக்கிறான். Are you sad? நீங்கள் சோகமாக இருக்கிறீர்களா? It's boring. இது சலிப்பளிக்கிறது. It is cloudy. மேகமூட்டமாய் உள்ளது. That's right. அது சரி. I don't care. எனக்கு கவலை இல்லை. I don't mind. நான் கவலைப்படவில்லை. Let me check. என்னை சரிபார்க்க விடு. Is it clean? இது சுத்தமாக இருக்கிறதா? I understood. நான் புரிந்து கொண்டேன்.